அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெரியாரைப் பிழையாமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், பகைவர்களை நீ வெல்ல வேண்டுமானால் பெரியோருடைய அறிவுரைப்படி கேட்டு நட. சரி, நீ அழிய வேண்டுமானால் அவர்களை அவமதி அப்படின்றார். அவர்களை அவமதிக்கக்கூடிய தவறுகளை செய்துவிடு அப்படின்றார். என்ன அறிவுரை சொல்றாரு? நீ பகைவர்களை கொல்ல வேண்டுமானால், பகைவர்களை அழிக்க வேண்டுமானால் பெரியோர் சொல்படி நட. சரி, நீயே அழிய வேண்டுமானால் அவர்களை அவமதித்து விடு. ரெண்டு சொல்றார். ஒன்று பகைவர்களை வெல்றது, தானே அழிஞ்சு போறது. ஒரு நகைச்சுவையோடு சொல்றார் பாருங்க வள்ளுவர். டேய், நீ அழியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெரியவர்களை அவமதி, நீ பகைவரை கொல்ல வேண்டும் என்று விரும்பினால் பெரியோர் சொல்படி நட. இதுதான் இந்த குறளினுடைய பொருள். ஸோ பாருங்க, கெடல் வேண்டின் கேளாது செய்க, கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. அடல் வேண்டின் பகைவரை கொல்ல வேண்டுமானால், அடல் என்றால் போர், போர்க்களத்திலே பகைவர்களை கொல்ல வேண்டுமானால், ஆற்றுபவர்கள் திறமை மிக்க பெரியோர்களிடத்திலே நீ என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் சொல்படி நடக்க வேண்டும். சரி, கெடல் வேண்டின் நீ அழிய வேண்டுமானால் கேளாது, பெரியோருடைய சொற்களை கேட்காமல் இழுக்கு செய்க, நீ தவறுகளை செய். நீ வாழ வேண்டுமானால், பகைவர்களை ஒழிக்க விரும்பினால் பெரியோர்களுடைய சொற்படி கேட்டு நடக்க. அதாவது அரசனுக்கு சொல்றது இது. ஒரு அரசன் பகை அரசனை வெல்ல வேண்டுமானால் தன்னோடு உள்ள சான்றோர்களின் சொற்படி கேட்டு நடக்க வேண்டும். சரி, தானே அழிய வேண்டுமானால் அவர்களை அவர்களை மதிக்காமல் தவறு செய்தால் போதும். அவரை மதிக்காமல் தவறு செய்தால் போதும். இப்போ இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. ஆற்றுபவர்கள் அடல் வேண்டின் வெற்றி பெற வேண்டுமானால், ஒரு பகைவரை அழிக்க வேண்டுமானால், கொல்ல வேண்டுமானால், அடல் வேண்டின் ஒரு பகைவரை அழிக்க வேண்டுமானால் ஆற்றுபவர்கள் திறமையுடைய பெரியோர்களிடத்திலே நீ அவர் சொற்படி கேட்க வேண்டும். சரி, நீ அழிய வேண்டுமானால், கெடல் வேண்டின் நீ அழிய வேண்டுமானால் நீ அழிய வேண்டுமானால் பெரியோரிடத்தினுடைய சொற்களை கேளாது இழுக்கு, இழுக்கு. அவர்களை கேட்காமல் தவறு செய்தால் நீ அழிந்து விடுவாய். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? When it is necessary to do away with a hostile king, it is ruinous for one to offend another king who can bring about the immediate end of the foe, the discard of rules of state. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.